வணக்கம், நான் உங்கள் சுசிலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இப்போ இந்த நிலக்கடலை சாகுபடியில் இரண்டாம் நிலை சத்துக்களான கந்தகம், சுண்ணாம்பு, மக்னீசியம் சத்து குறைபாடானது கடந்த முப்பது வருடங்களாக அதிக அளவில் இந்தியாவில் அனைத்து மாநிலங்களிலையும் கண்டறியப்பட்டுள்ளது. பசுமை புரட்சி காலகட்டத்தில் யூரியா, டிஏபி, பொட்டாசு இது போல உரங்களை பயிர்களோட சத்து தேவைக்காக இறக்குமதி செஞ்சு பயன்படுத்தினாங்க. அப்போல்லாம் அந்த ரெண்டாம் நிலை சத்துக்களான கந்தகம், சுண்ணாம்பு, மக்னீசியம் சத்துக்கள் விவசாயிகளால் அதிகமாக பயன்படுத்தப்படல. காரணம் என்னன்னா, இந்த சத்துங்கள்லாம் இயற்கையாகவே மண்ணில் இருந்துகிட்டு இருந்துச்சு. தீவிரமாக சாகுபடி செஞ்சதால பயிர்களால் இந்த சத்துக்களை போதுமான அளவு மட்டுமே எடுத்துக்கொள்ள முடிஞ்சுது. இன்று வரைக்குமே பேரூட்டச்சத்துக்கள் விவசாயிகளால பயிருக்கு இடப்பட்டுட்டு தான் வருது. ஆனால் அந்த சுண்ணாம்பு, கந்தகம், மக்னீசிய சத்துக்களை பெரும்பகுதியான விவசாயிங்க பயிருக்கு இடுறது இல்லை. இப்போ மண்ணுல இந்த சத்துக்களோட அளவு குறைந்து பரவலாக இதோட பற்றாக்குறை அறிகுறிகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நம்ம மண்ணுல போடுற மணிச்சத்து உரம் பயிருக்கு நல்லா கிடைக்கணும்னா மண்ணுல சுண்ணாம்பு சத்து போதுமான அளவு இருக்கணும். சில வகையான நொதிகள் சரிவர இயங்குறதுக்கும், திசுக்களோட சுவர்களுக்கு உறுதியளிக்கிறதுக்கும், தண்டு மற்றும் வேர் வளர்ச்சிக்கு இந்த சுண்ணாம்பு சத்து ஒரு பெரிய உதவியா இருக்குது. பயிர்களோட பச்சை நிறத்திற்கு காரணமான குளோரோபில் மூலக்கூறின் மைய அயனியாகவும், நொதிகளோட செயல்பாட்டை சரி செய்யவும், உயிர் வேதிய வினைகளுக்கும் இந்த மக்னீசிய சத்து தேவைப்படுது. பயிர்களோட புரத உற்பத்திக்கும், எண்ணெய் உற்பத்திக்கும், சில நொதிகள் உற்பத்திக்கும் இந்த கந்தக சத்து உதவியா இருக்குது. இந்த பணிகள் எல்லாமே சிறப்பாக நடக்கணும்னா இந்த சத்துக்கள் அனைத்தும் பயிர்களுக்கு கிடைத்தால் மட்டுமே பயிர்கள் நன்கு வளர்ந்து நல்ல மகசூலை கொடுக்கும். இந்த சத்துங்கள்லாம் பயிருக்கு கிடைக்காம போகும்போது அதால நடைபெற பணிகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு மறைமுகமாக மகசூல் குறையறதுக்கு காரணமா அமைஞ்சிருது. அதனால நிலக்கடலைக்கு யூரியா, டிஏபி, பொட்டாஸ் சத்துக்களை போடும்போது மக்னீசியம், சுண்ணாம்பு, கந்தகம் சார்ந்த உரங்களையும் போதிய அளவுல போட்டோம்னா நல்ல மகசூலை பெற முடியும். சில விவசாயிங்க கந்தகம், சுண்ணாம்பு சத்து அடங்கிய சிப்சத்தை ஏக்கருக்கு பத்து மூட்டை வரைக்குமே போடுறாங்க. இப்படி போடும்போது மற்ற சத்துக்கள் பயிருக்கு கிடைக்கிறது தடைப்படுது. சாப்பாட்டுல உப்பு அதிகமாக போனா எப்படி நம்மளால சாப்பிட முடியாதோ அது போல சில சத்துக்கள் கூடுதலானாலும் பயிர்களால மற்ற உரங்களை எடுக்க முடியாம மகசூல் இழப்பு ஏற்படும். மேலும் உங்களோட சந்தேகங்களுக்கு சுசிலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.